சந்திரனோட வந்து பார்த்திங்கன்னாங்க எந்த ஒரு கிரகம் சேராமல் இருந்துச்சுனாவே போதும். ஏதாவது சந்திரனோட ராகு கேது சனி சேர்ந்துருச்சு அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சரக்கு போட்டாலோ இல்லைன்னா பலவிதமான தவறுகள் பண்ணால் கூட நிம்மதி இல்லை அப்படின்னா நிம்மதிக்காக தான் பல தவறுகள் ஒரு மனிதர்கள் தேடி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பாவகிரகங்கள் சேரும்போது எந்த விதமான தவறுகள் பண்ணுனா கூட நிம்மதி இல்லையே அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி வந்து சந்திரனோட பாவகிரகம் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஏதாவது தியானங்கள் பண்ணுறதா, இல்லைன்னா கடலில் அடிக்கடி குளிச்சுக்கிறதா, இல்லைன்னா குளத்தில் குளிச்சுக்கிறதா, மன தூய்மைக்காக என்னென்ன வேலையை செய்ய முடியும் அப்படின்னா அவங்களா கட்டுப்படுத்துறது, ஒரு எல்லைக்கு மேலே எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மட்டும்தான் அதுலேருந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு இன்பங்களை தேடி போனால் கூட நிம்மதி இல்லைங்கிற பிரச்சனை இருக்கும். நிம்மதி அடையிறதுக்கான வழிங்கிறது கட்டுப்படுத்தி இருந்தால் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும்.